இந்த வீடியோல வந்து நாம இந்த செயல்முறை பரீட்சை 2024 யூனிவர்சிட்டி ஹேண்ட்புக்கை பேஸ் பண்ண செயல்முறை பரீட்சை அல்லது உளச்சார்பு பரீட்சை பற்ற வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய 65க்கு மேற்பட்ட யூனிவர்சிட்டி வீடியோஸ் இருக்கு. ஒரே வருடங்கள் தான் மாறுமே தவிர விடயம் ஒன்றுதான். பழைய வீடியோஸ் நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு உதவ போகுது. ஸோ டைட்டில் நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்வியே வீடியோவா இருக்கும், பார்த்துக்கொள்ளலாம். இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சதுக்கு பிறகு தான் நிறைய பேர் வருவீங்க. முடியறதுக்கு முதலே சொல்றேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கோங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
முன்னுக்கு போஸ்ட் பார்த்துருப்பீங்க. ஒரு போஸ்ட்ல வாட்ஸ்அப் பண்ண சொல்லி வாட்ஸ்அப் நம்பர் தந்திருப்பேன். அந்த நம்பருக்கு கோல் எடுக்க வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரெண்டு டைப் ஆஃப், ஒன்று வந்து நீங்க யூனிவர்சிட்டி கம்யூனிட்டியில JH கம்யூனிட்டியில சேர விருப்பம் பண்ண வாட்ஸ்அப் குரூப்ல சேர போப்பீங்கன்னா குரூப் லிங்க் எனக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் குரூப் லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதே சமயம் இல்லை நீங்க பர்சனலா தனிப்பட்ட முறையில பேமெண்ட் சிஸ்டத்தை அடிப்படையில நீங்க எனக்கு ஹெல்ப் எடுக்க போறீங்கன்னு சொன்னா அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் போட்டீங்கன்னா பேமெண்ட் சிஸ்டத்தை நான் அனுப்புவேன். ஸோ கோல் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த டைம்ல நிறைய கோல்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ கோல் காய்க்கிறது கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு ஆக்கலாம் அப்ளிகேஷன் ப்ரோசஸ் அதில் போய்க்கலாம். வாட்ஸ்அப்லேயே நீங்க கண்டக்ட் பண்ண பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போவோம். செயன்முறை பரீட்சை அடுத்த உளச்சார்பு பரீட்சைன்னு தலைப்பிரிக்கும். இந்த டாபிக்கிற சின்ன விஷயம் தான். ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி நிறைய பேருக்கு இது விஷயம் தெரியாம இருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன். நான் சொல்ல போறது வந்து 2024 பேஸ் பண்ணதுனா 2024 7க்கு வந்து ஹேண்ட்புக் பேஸ் பண்ணது. செயல்முறை பரீட்சைன்னு சொன்னா ப்ராக்டிக்கலா உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். இப்ப ஸ்போர்ட்ஸ் அந்த கோர்சஸுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ப்ராக்டிக்கலா வந்து டெஸ்ட் நடத்துவாங்க. உளச்சார்பு பரீட்சைன்னு சொன்னா அப்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு பேப்பர்ல நடக்கும். மீடியம் வந்து இங்கிலீஷ் மீடியம் கோர்சஸா இருந்தா மேக்சிமம் உங்களுக்கு நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கும். தமிழ் மீடியம் கோர்சஸா இருந்துச்சுன்னா தமிழ் மீடியத்துல இருக்கும். ஸோ அதை ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. மொத்தம் எத்தனை மாதிரியான கோர்சஸ் பார்த்தோம்னா 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 23, 22, 23 கோர்சஸுக்கு மொத்தமா இருக்கு. அதுல ஒரே கோர்சஸ் வேற வேற யூனிவர்சிட்டி மாறி வரும். சர்ச் பெஸ்ட் பார்த்துக்கொள்வோம். ஆர்ட்ஸ்ல வந்து எஸ்பி ஆர்ட்ஸ் வெகுஜன ஊடகம் அரங்கேற்றல் கலைன்னு சொல்லி மீடியா சம்பந்தமானது கொழும்பு யூனிவர்சிட்டி ஸ்ரீ பாலி வளாகம் நடத்த போறாங்க. அதே மாதிரி சிங்கள மீடியமா இருக்கும், செக் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு விரும்புறவங்க போட்டுக்கொள்ளலாம். ஒன்று வந்து வெகுஜன ஊடகம், அடுத்து அரங்கேற்றல் கலை. ஸோ தமிழ் மீடியம் ஆக்கள் எங்க அதிகமா போடுவீங்கன்னு சொன்னா இதே கோர்சஸ் பின்னுக்கு நான் சொல்றேன், பார்ப்போம். ஆனா இதுல ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு. என்னன்னா சிங்கள மீடியம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சில கோர்சஸ் வந்து சிங்களத்துல எக்ஸாம் நடக்கும், சிங்களத்துல பாடம் நடக்கும்னு போடுறது கிடையாது. ஆனா மியூசிக் என்ற ஒரு பாடத்துல ஒரு மெடிக்கலோஸ் ஒரு பிள்ளை நான் பார்த்திருக்கேன். என்ன செஞ்சிருந்தாங்கன்னா சிங்கள மீடியத்துல போட்டு அவங்களுக்கு வந்து ஜெட் ஸ்கோரோட -0.3 நினைக்கிறேன், -0.3. ஆனா சிங்கள மீடியத்துல இருக்கிற அந்த மியூசிக் காலேஜுக்கு போட்டு யூனிவர்சிட்டிக்கு போட்டு பிள்ளை செலக்ட் ஆயிட்டு என்ன விளக்கம் பண்ணா தமிழ் மீடியத்துல இருந்து ஒத்துரும் போரிக்க மாட்டாங்க, பெட்டிக்குள்ள இருந்து ஒத்துரும் போரிக்க மாட்டாங்க. இப்போ பெட்டிக்குலர் டிஸ்ட்ரிக்ட்லயே அந்த பிள்ளை மட்டும் அப்ளை பண்ணக்குள்ள அந்த பிள்ளையோட ஜெட் ஸ்கோர் தான் அங்க ஹையா இருந்திருக்கும். ஸோ அந்த பிள்ளைய வந்து என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இந்த NQ not qualified candidate NQC ஒன்று வரும். பாத்தீங்கன்னா தகுதியான ஆட்கள் இல்லையே, தகுதியான அதுக்கு அப்ளிகேஷனே போடாம இருந்திருப்பாங்க, இல்லாட்டி அப்ளை பண்ணியும் கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சிங்களம் ஏழுமன்னு சொன்னா, உங்களோட சிங்கள மொழி ஏழுமன்னு சொன்னா, அதே மாதிரி சிங்களம் பேசுறவங்க தமிழ் மொழி ஏழுமன்னு சொன்னா மாத்தியும் போட்டு பாருங்க. எல்லாருமே தமிழ் மீடியத்துக்குள்ள வந்தீங்கன்னா போட்டி கூட தான் போகுது. கொஞ்சம் பேர் என்ன செய்யலாம், சிங்களத்துக்குள்ளேயும் போய் பார்க்கலாம், ட்ரை பண்ணுங்க விரும்புறாங்க. ஸோ ஆர்ட்ஸ்ல வந்து வெகுஜன ஊடகம் அரங்கேற்ற கலை ஸ்ரீபாலியால உங்களுக்கு உளச்சார்பு நடத்தி எக்ஸாம் பேப்பர் தான் அது நடக்கும் வழமையா. அடுத்தது வந்து ப்ராக்டிக்கல் நடக்கும் நினைக்கிறேன், அரங்கேற்ற கலை ப்ராக்டிக்கல் சேர்ந்து நடத்தும். அடுத்தது வந்து கட்டடக்கலை, அதுக்கு வந்து இந்த எக்ஸாம் இந்த பேப்பர் எக்ஸாம் தான் நடக்கும். மொரட்டுவையில் நடக்கும் போது மொரட்டுவையில வந்து கட்டடக்கலை டிசைன், அடுத்தது ஃபேஷன் டிசைன், இது வந்து மொரட்டுவை யூனிவர்சிட்டியில நடக்க போதும். இப்ப அப்டி டெஸ்ட் எப்படி கால் பண்ணுவாங்கன்னா யூனிவர்சிட்டி ஒன்று என்கிறதால ரெண்டு எல்லா கோர்சஸையும் ஒன்று. இப்போ மொரட்டோ யூனிவர்சிட்டி என்ன செய்யும்னா ஆர்கிடெக்சர், டிசைன், அடுத்தது ஃபேஷன் டிசைன், நான் தமிழ்ல சொன்னது இங்கிலீஷ் சொல்றேன், அது எல்லாமே ஒரே யூனிவர்சிட்டி மொரட்டோ யூனிவர்சிட்டி ஒரே இதுல கால் பண்ணும், ஒரே வெப்சைட்ல ஒரே இடத்தை கால் பண்ணும். நீங்க உங்களுக்கு தேவையான கோர்சஸுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கோர்சஸுக்கு அப்ளை பண்ணி நீங்க அதுக்குரிய எக்ஸாமுக்கு வந்து அட்டம் பண்ணலாம். ஸோ பாட ரீதியா தனிப்பட்டு செய்ய மாட்டாங்க, யூனிவர்சிட்டி ரீதியா தனிப்பட்டு மாறும். நான் ஒவ்வொன்று வரக்குள்ள என் அனுபவத்துல விஷயத்தை சொல்றேன். அடுத்தது மியூசிக். மியூசிக் வந்து 4 யூனிவர்சிட்டியில இருக்கு. ஒன்று ஸ்ரீஜெயவர்தனபுரம் நாயக்கன் சொன்னேன், ஜப்னா, சுவாமி விபுலானந்தர், அடுத்து கட்புல அரங்கேற்ற பல்கலைக்கழகம். இதுல யாழ்ப்பாணம் ஜப்னா, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், சுவாமி விபுலானந்தர், சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி வந்து மியூசிக் வந்து தமிழ் மீடியம், ஸ்ரீஜெயவர்தனபுர அடுத்தது கட்புல அரங்கேற்றர் வந்து வந்து அதே மாதிரி இங்கிலீஷ் சிங்கள மீடியம், அதான் அந்த லாங்குவேஜ் பேரியர் இருக்கிறதால அங்க அவங்க வாங்கி நாம வருவோம். ஆனா அது குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்கும். எங்க பார்க்கலாம், ஒவ்வொரு கோர்சஸுக்கு கீழே பேசிக் குவாலிஃபிகேஷன் போட்டிருப்பாங்க, நீங்க அதை வாசிச்சு பாருங்க. அடுத்தது டான்ஸ். டான்ஸை பார்த்தோம்னு சொன்னா நடனம். நடனத்துல தமிழ் மீடியம் பார்த்தோம்னா யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி, அடுத்தது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி சுவாமி விபுலானந்தா. சிங்கள யூனிவர்சிட்டி அங்கால பக்கம் பார்த்தோம்னு சொன்னா கட்புல அரங்கேற்ற விஷுவல் ஆர்ட்ஸ், விஷுவல் அந்த யூனிவர்சிட்டி வந்து கொழும்பு யூனிவர்சிட்டி வந்து கட்புல அரங்கேற்ற பல்கலைக்கழகம்னு சொல்லி டான்ஸுக்கு இருக்கு. அடுத்தது சித்திரமும் வடிவமைப்பும் ஆர்ட்ஸ் வந்து ஜப்னா யூனிவர்சிட்டியில இருக்கு. அடுத்து வந்து நாடகம் அரங்கில் நாடகமும் அரங்கமும் வந்து ஒன்று சுவாமி விபுலானந்தர், அடுத்தது கட்புல அரங்கேற்றம் சுவாமி விபுலானந்தர் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி. இப்ப நாடகத்துக்கு போறவங்களுக்கு எங்க இருக்கும்னு சொன்னா ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிலாம் இருக்கு.
அதே சமயம் மியூசிக் போட போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியும் எடுக்கலாம், ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியும் எடுக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஆனா டிராமா எடுத்தீங்கன்னா தமிழ் மீடியம் மக்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சுவாமி அந்த மட்டும், அதாவது ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி மட்டும் தான் இருக்கு. மற்ற வந்து சிங்கள மீடியமா இருக்கும். ஆனா அப்ளை பண்ணல மட்டும் அப்ளை பண்ணல. எனக்கு போன முறை எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு போய் ஒரு ஆளுக்கு வந்து நான் அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் சிங்களத்துல செஞ்சு பார்ப்போம்னு சொன்னேன். போனாருன்னு தெரியல, ஆனா நடக்கும். ஏன்னா நீங்க உங்களுக்கு சிங்கள வெறும் போய் நீங்க டிராமா நடிச்சு ப்ராக்டிஸ்ல நீங்க எடுபட்டீங்கன்னா நீங்க செலக்ட் ஆயிருவீங்க. ஏன்னா கோர்சஸ் வந்து சிங்கள மீடியத்தில் நடக்கிறத நிறைய பேர் விரும்புறல. அடுத்தது கட்புலமும் தொழில்நுட்பவியலும் ஆர்ட் சம்பந்தம், கலை சம்பந்தமானதுதான். அடுத்து சுவாமி விபுலானந்தா நிறுவனம். அடுத்தது வந்தால் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தம் வருது. அடுத்தது வந்து உடல் தொழில், பிசிக்கல் எஜுகேஷன். அடுத்தது ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ். ரெண்டு வகையான இருக்கு. பிசிக்கல் எஜுகேஷன் வந்து உடற்தொழிலியல் கல்வி, பிசிக்கல் எஜுகேஷன் நினைக்கிறேன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். அடுத்த இலங்கை சப்ரகமுவ பல்கலைக்கழகம். இது இங்கிலீஷ் மீடியம் கோர்சஸ், சரியான பேசிக்கா இங்கிலீஷ் மீடியம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் அதுவும் வந்து English medium courses. So Yazhpanam Sabaragamuwa வந்து பிசிக்கல் எஜுகேஷன். அதே ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா சிறிஜயவர்த்தனபுர, களனி, சப்ரகமுவ யூனிவர்சிட்டி. இதுல எப்படின்னு சொன்னா யூனிவர்சிட்டிக்கு அந்த நான் வந்து இந்த துண்டு மட்டும் தான் எடுத்து பார்க்கணும். நான் ஹேண்ட்புக் வாசிக்கிறவங்களுக்கு விளங்கும். ரெண்டு யூனிவர்சிட்டி சேர்ந்து செய்யும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஜஃப்னா யூனிவர்சிட்டியும் சப்ரகமுவ யூனிவர்சிட்டியும் என்ன செய்யற பிசிக்கல் எஜுகேஷனும் ஒரே இடத்த நடத்துற. அது அப்ளிகேஷன் சில டைம்ல என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அதை நீங்க அந்த அப்ளை பண்ணக்குள்ள பார்க்கணும். ஒன்றுல பண்ணா ஒன்றுல பண்ண தேவையில்லைன்னு இருக்கும். அப்படி சொல்லாட்டி ரெண்டுலயும் பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து பிசிக்கல் எஜுகேஷனுக்கு போகணும், இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு போகணும். ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் எத்தனை யூனிவர்சிட்டியில இருக்கு? 3 யூனிவர்சிட்டியில இருக்கு. அப்ப அந்த யூனிவர்சிட்டியில இருக்கிற யூனிவர்சிட்டிக்கு நீங்க கன்சிடர் பண்ணணுமாண்டா உங்களை நீங்க என்ன செய்யணும், அந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போடணும். சரி, இந்த நடுவுல மற்ற யூனிவர்சிட்டிக்கு மற்ற யூனிவர்சிட்டி, மற்ற யூனிவர்சிட்டி, மற்ற யூனிவர்சிட்டி மூணுக்கு நீங்க போட வேண்டிய 3 யூனிவர்சிட்டி கன்சிடர் பண்ணணும். எந்த யூனிவர்சிட்டிக்கு போறீங்களோ இல்லை அந்த யூனிவர்சிட்டி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனா சில டைம்ல அதுல போட்டிருப்பாங்க எப்படின்னு சொன்னா ரெண்டு யூனிவர்சிட்டி சேர்ந்து ஒரு எக்ஸாம் நடத்துவோம். அவங்க அவங்களுக்குள்ள பிரிச்சு எடுத்துக்கொள்ற மாதிரி, அது அதிகமா இந்த ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ்ல அப்படிதான் நடக்கிற, பிரிச்சு எடுத்துக்கொள்ற மாதிரி நடத்துவாங்க. அப்ப அப்ளிகேஷன் ஏதாவது ஒரு இடத்தை போட்டா காணும் இந்த மாதிரி போட்டிருக்கும். அது வந்து எங்க பார்க்கலாம்னா அந்த அப்டிடியூட் டெஸ்ட் தான் பார்க்கலாம். அதிகமா யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது தனியாத்தான் நடக்கிற இந்த சிங்களம்னு சொன்னா இந்த கொழும்பு சைடு யூனிவர்சிட்டி, ஸ்ரீஜயவர்தன, களனி, சப்ரகமுவ எல்லாம் மேஜரா ஜாயின் ஆகித்தான் செய்வாங்க. இந்த வருஷம் நான் என்ன அப்டிடியூட் டெஸ்ட்டுக்குரிய டீட்டெயில்ஸ் வாட்சி பார்க்கல. ஸோ அதுல பார்த்தோம்னு சொன்னா அப்படி எப்படி போட்டிருக்கா பாருங்க. தனித்தனியா அப்ளையா இருந்தீங்கன்னா தனித்தனியா பண்ணுங்க, அப்பதான் கன்சிடர் பண்ணுவாங்க. இல்ல ரெண்டு யூனிவர்சிட்டி சேர்ந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டா காணும் அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யுங்க, ஒரு அப்ளிகேஷன் போட பாருங்க. ஆனா மேஜரா வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த போன வருஷம் ஸ்போர்ட்ஸ் ஆயிட்டா ஒரு ப்ராக்டிக்கல் ஒரு இடத்தை நடத்தி போட்டு அவங்க பிரிச்சு எடுத்துக்கொள்வாங்க. ஸோ அப்படியும் நடக்கும். அடுத்தது வந்து கற்புல அரங்கேற்ற கலை டிராமா சந்தமாக வரும் நினைக்கிறேன். அது கற்புல அரங்கேற்ற கலை பல்கலைக்கழகம். அடுத்தது நிலத்தோ லேண்ட்ஸ்கேப் ஆர்கிடெக்சர் மொரட்டுவை. ஸோ மொரட்டுவையில 4 கட்டடக்கலை, வடிவமைப்பு, நவநாகரிக, நிலத்தோற்ற கட்டடக்கலை, இது 4 சேர்த்து ஒன்னதை கோல் பண்ணிக்காங்க பார்த்தேன். அடுத்தது Cinema film television சொல்லி அது சம்மந்தப்பட்ட அது இங்கிலீஷ் மீடியம் நினைக்கிறேன். ஸோ கழனி யூனிவர்சிட்டியால் செலக்ட் செஞ்சிருக்காங்க. ஸோ இன்னொன்று நம்ம பார்க்கணும், எப்படி இது செலக்ட் பண்ணுவாங்க ஏண்டா, நீங்க யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன்ல இந்த கோர்சஸ் அப்ளை பண்ணணும். அதே சமயம் இவங்களுக்கு அவங்களோட அந்த என்ன செய்யறது தனிப்பட்ட முறையில அவங்க அப்ளிகேஷன் கால் பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷனை நீங்க ஃபில் பண்ணி அதுல நீங்க என்ன செய்யணும், அதுக்கு பேமெண்ட் கட்டி அந்த எக்ஸாமை சிட் பண்ணி அதுல பாஸ் ஆகணும். பாஸ் ஆகிற கேட்டகரியில இருந்து எடுத்து தான் என்ன செய்வாங்க, யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ண போறாங்க. உதாரணத்துக்கு சிம்பிள் இருக்கு, 500 பேரு யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடுறீங்க, எக்ஸாம் எழுதுனது 300 பேர் தான். சரிதானே? அந்த 300 பேருண்டா அப்ப 500ல 300 பேரை மட்டும் தான் பார்ப்பாங்க. 300 பேர்ல பாஸ் ஆனது என்னமோ 100 பேர் தான். அப்ப பாஸ் ஆன 100 பேரை மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த 100 பேரை எடுத்து தான் ஜெட் ஸ்கோர்ல ஆர்டர் பண்ணுவாங்க. அதுல அவங்களுக்கு தேவை 50 பேருண்டா முதல் ஆர்டர்ல வர அந்த 50 பேர் என்ன செய்வாங்க, அவங்க கோர்சஸுக்கு எடுப்பாங்க. ஸோ அப்ளிகேஷன்லையும் இருக்கணும், எக்ஸாமும் பாஸ் ஆயிருக்கணும். நீங்க எக்ஸாம் பாஸ் ஆனதுக்காண்டி உங்களை என்ன செய்ய மாட்டாங்க, கோர்சஸுக்கு உங்களுக்கு கிடைக்குங்கிறது 100% இல்லை. நீங்க நல்ல ஜெட் ஸ்கோரும் இருந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் நல்ல மார்க்ஸ் எடுத்து பாஸ் ஆயிட்டீங்க சொன்னா உங்களுக்கு கிடைக்கும். சிலது லக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் இருக்கு 0.7 எடுபட்டு ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு போன படிக்கணும் இருக்கா, -0.1 எடுத்து யூனிவர்சிட்டி போனாலும் ஏன்னா மைனஸ் என்ன அந்த பெஞ்சில் அந்த பொடி என்ற ரிசல்ட்ஸை ஒத்தருமே என்ன செய்யல, எடுக்கல. எடுக்காதால அவனுக்கு ஸ்போர்ட்ஸ் பிசிக்கல் எஜுகேஷனுக்கு அந்த பொடியனுக்கு கிடைச்சி சப்ரகம் யூனிவர்சிட்டின்னு நினைக்கும். ஸோ அந்த யூனிவர்சிட்டிக்கு அந்த பொடி என்ன செலக்ட் ஆயிட்டான். ஏன்னா அந்த பெஞ்சில் ஒத்தருமே இல்லை. ஸோ இப்படி சின்ன லக்குகளும் இருக்கு. அடுத்து வந்து இந்த அப்ளிகேஷனை போர்ட்டலை பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ஒவ்வொரு மாதிரி நடத்துவாங்க. சில யூனிவர்சிட்டி இப்போ கொழும்பு சைட்ல இருக்கிற யூனிவர்சிட்டியில வந்து யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடுற மாதிரியே அவங்களோட வெப்சைட் சிஸ்டம் இருக்கும். நீங்க கணக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அடுத்த கழனி யூனிவர்சிட்டியை நினைக்கிறேன், அதுல அப்படிதான் இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மொரட்டோயும் அப்படிதான். அதுக்குள்ள அப்ளிகேஷன் எடுத்து நீங்க அப்ளை பண்ணி ஆன்லைன்ல பேமெண்ட் கட்டுற மாதிரி வச்சிருப்பாங்க. அது ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தரும். எல்லாமே என்ன செய்யலாம், நீங்க அப்படி செய்யற மாதிரி இருக்கும். சில யூனிவர்சிட்டி வந்து கூகுள் ஃபார்ம் மாதிரி வச்சிருப்பாங்க. ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டில சிஸ்டம் எப்படி கூகுள் ஃபார்ம் மாதிரி. அவங்க கூகுள் ஃபார்ம் எப்படி வச்சிருப்பாங்கன்னு சொன்னா, நீங்க கூகுள் ஃபார்ம் வரும், நீங்க அந்த கூகுள் ஃபார்ம் நிரப்ப கூட பேமெண்ட் சிஸ்டம் கூட மெனுவல வச்சிருப்பாங்க. மெனுவல்னு சொன்னா நீங்க பேங்க்ல போய் ஸ்லிப் நிரப்பி காசை கட்டிட்டு வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி போஸ்ட் பண்ற மாதிரி எக்ஸாம் போற டைம்ல கொண்டு போற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் அவங்க அந்த அப்ளிகேஷன் போடுறது அதுக்குரிய பேமெண்ட்ல அவங்களோட இண்டிவிஜுவலானது. ஸோ ஒரு யூனிவர்சிட்டியை பார்த்துட்டு அதே மாதிரி தான் மற்றது இருக்கு மட்டும் எதிர்பார்க்க கூடாது. ஒவ்வொன்றுக்கும் மாறும். அதுல நீங்க என்ன செய்யணும், கவனமா இருந்து கொள்ளணும். ஃபர்ஸ்ட் நல்லா ரீட் பண்ணணும். நீங்க நல்லா அந்த அப்ளிகேஷன்ல பேசிக் குவாலிஃபிகேஷன், அடுத்தது என்னென்ன இருக்கு, என்னென்ன எப்படி அப்ளிகேஷன் போட போறோம். சில ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நேரத்துறை என்ன செய்வாங்க, ஸ்போர்ட்ஸ் சயின்ஸுக்கு நேரத்துறை வந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. சில இடத்துல போட்டோஸ் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அப்ப அதெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நேரத்துல பார்த்து எடுத்துட்டு தான் அப்ளிகேஷன் இருக்கணும். அப்ளிகேஷனுக்கு வந்து இருந்து கூட இதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, தேடுறதுக்கு நிக்க போகக்கூடாது. அதை நான் வந்து வச்சுக்கிறது. மேக்சிமம் இதுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். பார்க்குற டாபிக்ஸ் என்னது, உள்ளுக்குறிக்கிற விஷயம் வந்து பெருசு. என் அனுபவத்துல தான் பார்த்தது.
நிறைய சான்சஸ் வந்து முதல் 37 கோர்சஸுக்கு மேலே இருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டு இப்போ 20 ஈஸ்தட்டிக்கும் ஸ்போர்ட்ஸும் தான் இருக்கு. பார்த்த வரைக்கும் கலை சார்ந்த பாடங்களும் அடுத்தது ஸ்போர்ட்ஸ் சார்ந்த கோர்சஸை மட்டும் தான் இனி செயல்முறை உயர் உளச்சார்புக்கு வச்சிருக்காங்க. சில ஒன்று ரெண்டு ஆர்கிடெக்சரை தவிர மற்ற எல்லாமே இப்படிதான் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். டவுட்னா கீழே கமெண்ட்ல போடுங்க, இல்லாட்டி குரூப்ல போடுங்க. பர்சனலாக கண்டக்ட் பண்ணுங்க, பர்சனலாக கண்டக்ட் பண்ணுங்க. குரூப் தேவையான குரூப் லிங்க் போடுங்க. ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.